ஒரு பக்கம் இங்கே எசக்கியோட இதுக்காக வந்துட்டு எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரதுக்காக சாப்பாடெல்லாம் செஞ்சு எடுத்துக்கிட்டு காரில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்புறாங்க. அப்போது சண்முகமும் பரணியும் ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நீங்கள் போயிட்டே இருங்க வந்துடுறேன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் நேராக பார்த்தீங்கன்னா அவங்க போகிறாங்க. அந்த லாரி வந்துட்டு, அதாவது வக்கீல் ஏற்பாடு பண்ண அந்த லாரி இவங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்துட்டுருக்கு. இவங்க ஒரு குறுக்கு சந்துக்காக போயிட்டோன்னா லாரி வேறு வழி இல்லாமல் நின்றுட்டு அங்கே ஒரு ஆட்டோக்கார் வந்து லாரி இடிச்சிட்டு சண்டை போட்டுட்ருக்காரு இந்த லாரி டிரைவருங்கிட்ட. ஒரு பக்கம் இங்கே பரணியும் சண்முகமும் போயிட்டு நேராக வெட்டுக்கிளி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே அவர் காவடி எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணுறாரு. அண்ணா வாண்ணான்னு சொல்லிட்டு அவர் தான் காவடி எடுத்து கொடுக்குறாரு சண்முகம் வேண்டிட்டு. அதுக்கப்புறம் சந்தோஷமாக அங்கே காவடி எடுத்துக்கிட்டு போக இவங்க அங்கேருந்து போகிறாங்க. அங்கேயும் வந்துட்டு அந்த லாரிக்காரங்கனால இது பண்ண முடியல. நடுவில் வந்துட்டு இவங்க ஆறு காவடி எடுத்துகிட்டு வந்தனால அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. இங்கே எல்லோரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. கரெக்டாக பரணியும் சண்முகமுமே வந்துடுறாங்க. வந்தோடனே வந்துட்டு வீரா வந்து நான் வரலப்பா, அந்த சிவபாலன் ஒரே இது பண்ணுவான், அதனால நான் இங்கேயே இருக்கேன்னு சொல்லிட்டு வெளியவே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் உள்ளே போயிட்டு சாப்பாடெல்லாம் வச்சு இது பண்ணி அலங்கெல்லாம் வச்சு ஊட்டி விடுறாங்க. எசக்கிக்கும் முத்துப்பாண்டிக்கும் ஊட்டி விட்டு சரி சரி டைம் ஆகுது வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் நேரம் முடியறதுக்குள்ளேன்னு சொல்லி கூப்பிட எசக்கி வந்து ஒரே நிமிஷம்னா நீ எனக்கு ஒரு வாக்கு கொடுத்தா தான் நான் கூட வருவேன்னு சொல்கிறாங்க. என்ன வாக்குல அப்படின்னு சொல்லி கேட்க, அது ஒன்றும் இல்லை, நான் அந்த வீட்டுக்கு வந்து பிரசவத்துக்கு காலடி எடுத்து வைக்கணும்னா இந்த வீட்டுக்குள்ளே உன் தங்கச்சி வந்துட்டு மருமகளாக அடி எடுத்து வைக்கணும், அப்போ தான் நான் வருவேன், நீ அதுக்கான வாக்கு கொடுத்தா தான் நான் வருவேன்னு சொல்கிறாங்க. என்னல பேசிகிட்டு இருக்க, இது அவளோட வாழ்க்கை, முன்ன சொன்னது தான் இப்போவும் சொல்கிறேன், அவளோட வாழ்க்கை அவள் வந்துட்டு சரி நீங்கள் வந்து வாழ்கிறதுக்கு வந்தாலும் நான் எதுவும் சொல்ல மாட்டேன், அவளை நான் வாழணும்னு சொல்ல மாட்டேன், அது அவளோட விருப்பம், அவள் வாழ்க்கை, நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, எசக்கி வந்து தீர்மானமாக சொல்லிடுறாங்க, நீ எனக்கு வாக்கு கொடுத்தா மட்டும்தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.